அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமான் பாடியருளிய திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞான பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்கள் குருமார்கள் காட்டிய வழியிலே பயணிப்பதுதான் உசிதமானது என்பதை திருமூலர் பெருமான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். மனம் போன போக்கிலே காரியங்களை செய்யக்கூடியவர்கள் தோல்விகளை தழுவக்கூடும். எல்லோரும் சுயமாக சிந்தித்து சுயமாகத்தான் காரியங்களை செய்ய வேண்டும் என்றால் தொடக்கத்திலிருந்து மறுபடியும் எல்லாவற்றையும் செய்தாக வேண்டும். அதற்கு அவசியம் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் அனுபவத்தின் பேரிலே கற்றுக் கொடுத்த விடயங்களை உள்வாங்கிக் கொண்டு அதிலே சரியாக பயணிக்க பழகிவிட்டால் காலவரையத்தை தவிர்க்கலாம், வெற்றியை உறுதிப்படுத்திக் கொண்டு விடவும் சாத்தியமாகும். எனவே குருமார்கள் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய கருத்துக்களை எந்த விதமான எதிர்ப்பும் காட்டாமல் அப்படியே பயன்படுத்தி பழகுவதுதான் யோக வெற்றிக்கு உதவியாக இருக்கும் என்பதை திருமூலர் பெருமான் தொடர்ந்து சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இன்றைய பதிவிலேயும் இது போன்ற உன்னத கருத்துக்களை திருமூலர் பெருமான் சொல்லுவதை பார்க்கலாம். சாலோகம் ஆதி சரிய ஆதியில் பெரும் சாலோகம் சாமீபம் தங்கும் சரியையாம். மாலோகம் சேரில் வழியாகும் சாரூபம் பாலோகம் இல்லா பரன் ஒரு ஆமே. யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்கள் நான்கு நிலைகளை அடைகிறார்கள். சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுஜ்யம் என்கிற நான்கு நிலைகள். சாலோகம் என்பது எம்பெருமான் இருக்கக்கூடிய உலகத்திலே சென்று சேர்ந்திருப்பது. சாமீபம் என்பது எம்பெருமான் இருக்கும் இடத்திலே அவருக்கு அருகாமையிலே சென்று தங்கியிருப்பது. சாரூபம் என்பது ஈசனை போன்ற தோற்றத்தை அடைதல். சாயுஜ்யம் என்பது ஈசனாகவே மாறிவிடுதல். இந்த நான்கு நிலைகள்தான் யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய யோக சாதகர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு கருத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடுகிறார். அவர் சாலோகம் என்கிற நிலையை பெறுகிறார். அவருடைய ஆன்மா ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு பெரிய பிரகாசத்தை பெற்றுவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பிரகாசத்தோடு எம்பெருமான் இருக்கக்கூடிய உலகத்திலே சென்று பலகாலம் தங்கியிருக்கும். ஆனால் அதன் பிறகு மறுபடியும் பிறந்தே ஆக வேண்டும். அடுத்த நிலையிலே யோக பயிற்சியை மறுபடியும் கடுமையாக மேற்கொண்டு சாமீபம் என்கிற நிலைக்கு செல்லும்.
அப்போது இன்னும் கொஞ்சம் ஆன்மாவின் பிரகாசம் அதிகரித்து எம்பெருமான் ஈசனுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறும். சிறிது காலம் அங்கே தங்கியிருந்து மறுபடியும் பிறந்தாக வேண்டும். அடுத்த பிறவியிலே இன்னும் கொஞ்சம் கடுமையாக முயன்று ஆத்ம பிரகாசத்தை அதிகரித்து எம்பெருமானை போன்ற சொரூபத்தை பெற்று நீண்ட நெடிய காலம் பல யுகங்கள் வரையிலும் அந்த ஆன்மா வாழ்ந்திருக்கும். அப்படி வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த ஆன்மா ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் குலதெய்வங்களாகவும் மாறியிருக்கும், குருவாகவும் மாறியிருக்கும். இதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குத்தான், அதன் பிறகு பிறந்தே ஆக வேண்டும். அப்படி பிறந்து மறுபடியும் யோக பயிற்சியிலே ஈடுபட்டு பெரிய நிலையை பெற்று பக்குவத்தை பெற்றான பிறகு எம்பெருமானாகவே மாறி எம்பெருமானோடு இறந்தர கலந்து விடக்கூடிய நிலையை பெற முடியும். இந்த நிலைதான் சாயுஜ்யம் என்றாகும். இந்த நிலையை நோக்கித்தான் ஒவ்வொரு யோசக யோக சாதகனும் பயணம் மேற்கொண்டிருக்கிறான். இந்த சாலோகம் என்பது ஆதியிலே சரியை கிரியை என்று சொல்லப்பட்ட காரியங்கள் மூலமாக நடைபெறும். உடலை செய்ய கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள், மனதின் திறத்தை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள், இவையெல்லாம் சரியை கிரியை என்பதிலே வரும். அதற்கு அடுத்தபடியாக யோகம், அதன் பிறகு ஞானம், இப்படியாக படிநிலைகள் இருக்கின்றன. இப்போது நமக்கு ஒரு கேள்வி வரக்கூடும். நாம் யோக பயிற்சியை தொடங்கி இருக்கிறோம், நாம் இப்போது எந்த நிலையிலே வந்து சேர்ந்திருக்கிறோம்? சாலோகம் என்கிற நிலையிலா, சாமீபம் என்கிற நிலையிலா, சாரூபம் என்கிற நிலையிலா, சாயுஜ்யம் என்கிற நிலையிலா? எந்த நிலை நம்முடைய நிலை, எதை நோக்கி நாம் பயணப்பட வந்திருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயம் நமக்கு குழப்பமாகத்தான் இருக்கும். ஆனால் இது பூட்டி வைக்கப்பட்ட மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியத்தை குருமார்கள் தங்கள் கைகளிலே வைத்திருக்கிறார்கள். குருமார்களுக்குத்தான் தெரியும் நாம் என்ன நிலையிலே இருக்கிறோம், என்னவாக ஆக வேண்டும் என்பது. குருமார்கள் ஏற்கனவே மிகப்பெரிய நிலையை பெற்றுவிட்ட காரணத்தால் நேரடியாக நம்மை சாரூபம் அல்லது சாயுஜ்யம் என்பதற்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியத்தை சிரத்தையாக மேற்கொள்கிறார்கள். எனவே சாமானியன் செய்யக்கூடிய யோக பயிற்சிக்கும் ஒரு குருவிடத்திலே முறையாக யோக பயிற்சியை கற்றுக்கொண்டு அவர் வழி நடக்கக்கூடியவனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்கள் எக்காரணத்தை கொண்டும் குருமார்கள் காட்டிய வழியிலே இருந்து ஒரு கடுகளவும் வெளியேறி போகக்கூடாது. சரியான பாதையை சென்று சேருவதற்கு, அதாவது மாலோகம் சேரில் வழியாகும் சாரூபம், நல்ல உலகத்தை சென்று சேர வேண்டும் என்றால் குருமார்களின் வழிகாட்டுதலை சிறமேற்கொண்டு நடக்க பழக வேண்டும். சமயம் கிரியையில் தன் மனம் கோயில், சமய மனுமுறை தானே விசேடம், சமயத்து வேதம் தனை தேரல் மூன்றாம் சமய அபிடேகம் தானாம் சமாதியே. இந்த நிலைகளை பார்க்கும்போது சரியை, கிரியை, யோகம், ஞானம், அதன் பிறகு சமாதி என்பதை பற்றியும் சொல்லுகிறார். இந்த சமாதி என்பது என்ன? நீண்ட காலத்திற்கு அசைவற்று ஒரு குறிப்பிட்ட ஜோதியிலே லயமாகி நிற்பதுதான் சமாதி என்றாகும்.
அப்போது அந்த ஆன்மாவிற்குள்ளே எந்த விதமான சலனமும் இருக்காது. இதை எளிய நம் வாழ்க்கை உதாரணத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால், மிகவும் அலுத்து சலித்து போய் வந்து படுக்கையிலே படுத்து உறங்கக்கூடிய ஒருவர் அசைவற்று பிணம் போல உறங்குகிறார். பொழுது உடனே விடிந்து விட்டதாக காணுகிறது. இத்தனை மணி நேரம் அசைவற்று நாம் உறங்கினோமா என்று எண்ணுகிறார். இந்த நிலைக்கு சுளுத்தி என்று பெயர். இந்த சுளுத்தி என்கிற நிலையிலே நீண்ட நெடிய நேரம் இருந்தாலும் கூட சில வினாடிகளிலே அது முடிந்து விட்டதை போன்ற தோற்றத்தை நமக்கு கொடுக்கிறது. இது போன்ற ஒரு நிலைதான் சமாதி என்கிற நிலை. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்றே நம்முடைய முன்னோர்கள் முழங்குகிறார்கள். எனவே சமயத்திலே, அதாவது யோக சாதன பயிற்சியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய சைவ நெறியை சொல்லக்கூடிய சமயத்திலே மனம் கோயிலாக இருந்து அதிலே நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். இவை எல்லாமே நம்முடைய சமய வேதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. உண்மையான வேதம் என்பது எது என்றால், ஜீவனை மேன்மைப்படுத்தக்கூடிய யோக சாதன பயிற்சியை கற்றுக் கொடுக்கக்கூடிய துறைக்குத்தான் வேதம் என்று பெயர். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால், சரியாக விளங்கி கொண்டு விட்டால் நீங்கள் நல்லபடியாக சமாதியை நோக்கி நகர முடியும் என்று இங்கே திருமூலர் பெருமான் சொல்லுகிறார். பாசம் பசு ஆனதாகும் இச்சாலோகம், பாசம் அருள் ஆனதாகும் சாமீபம், பாசம் சிவம் ஆனதாகும் இச்சாரூபம், பாசம் கரைபதி சாயும் சிவமே. பாசம், பசு, பதி இந்த மூன்று நிலைகளை பற்றி பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பதி என்பது சிவனாகிய சிவன், பசு என்பது நம்முடைய மனம், பாசம் என்பது உலக பந்தம். உலக பந்தங்களை எல்லாம் எப்போது பசுவாகிய மனம் விட்டொழிக்கிறதோ அப்போதுதான் பதியை சென்று சேர முடியும். இங்கே பதி, பசு, பாசம் என்பதிலே நாம் எந்த விதமான பக்குவத்தை பெற்றிருக்கிறோமோ அதற்கேற்றபடியாகத்தான் நான் சாலோகமா, சாமீபமா, சாரூபமா, சாயுச்சியமா என்னவாக ஆகப் போகிறோம் என்பதை தீர்மானிக்க முடியும். பாசம் இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய பாசம், உலகியல் சார்ந்த புலன்கள் வழியான உறவுகள் மீதான பற்று. இந்த பற்றுக்களை விட்டொழிக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே எம்பெருமான் ஈசனை சென்றடைவதற்கான பாதை நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். இவற்றையெல்லாம் கடந்து பதியை சென்று சேரக்கூடிய நிலை இருக்கிறதே, அந்த நிலைக்குத்தான் சாயும் சிவம், அதாவது சாயுஜ்யம் என்று பெயர். சாயுச்சியத்தை சென்று சேர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மெல்ல மெல்ல மனதோடு பேசி இந்த உலக மாயை பற்றி எடுத்துச் சொல்லி மனதை நட்பு கொண்டு மனதை அடிமையாக்கி மனதை நம் போக்கிலே திருப்பி மனதை நமக்கு குருவாக்கி மனதின் போக்கிலே சிவனை சென்று சேர வேண்டும். இவற்றை சாதித்துக் கொள்வதற்கு நீண்ட நெடிய காலம் எடுக்கத்தான் செய்யும். ஆனால் நீண்ட நெடிய காலம் பயணப்பட்டாலும் கூட நம்முடைய பயணத்திலே எந்த விதமான தடையும் வந்து விடாதபடியாக நம்மை சரியாக கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய குருமார்கள் அருகிலே இருக்கும் போது நமக்கு என்ன அச்சம் வந்திருக்கிறது? எதுவுமே இல்லை.
இதை சிறிய உதாரணத்தின் மூலமாக விளக்கலாம். இன்றைய நாளிலே ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு பயணப்படுபவர்களுக்கு கைபேசியிலேயே வரைபட காட்சி இருக்கிறது. அந்த வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு பயணித்து விட முடியும். ஆனால் சில வேளைகளிலே வரைபடம் தவறாக காட்டி அலைந்து திரிந்து சென்று சேர வேண்டிய இலக்கை தவறவிட்டவர்களும் இருக்கிறார்கள். எனவே கருவிகள் முழுமையாக நமக்கு பயன் கொடுப்பதில்லை. ஆனால் அதற்கு மாற்றாக நம்முடைய முன்னோர்கள் செய்ததைப் போல நாமும் செய்து பழகுகிறோம். ஒரு ஊருக்கு பிரயாணம் செய்கிறோம். அந்த ஊரில் இருக்கக்கூடியவர்களிடத்திலே இந்த ஊருக்கு செல்ல வேண்டும், எந்த பாதையிலே செல்ல வேண்டும் என்பதை கேட்டு அந்தந்த ஊரிலே வாழ்ந்திருப்பவர்கள் மூலமாக பாதையை, பயணத்தை உறுதிப்படுத்தி கொண்டு பயணிப்பவர்கள் சுலபமாக தாங்கள் சென்று சேர வேண்டிய ஊரை சென்று சேர்ந்து விடுகிறார்கள். ஆனால் கருவிகளை நம்பியவர்கள் ஏமாந்துதான் போகிறார்கள். இங்கே யோகசாதன பயிற்சியிலே ஏற்கனவே பயணித்து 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 பாதையை தெளிவாக தெரிந்து வைத்திருந்த நம்முடைய குருமார்கள் நம்மை சரியான பாதையிலே இட்டுச் செல்லுகிறார்கள். சில வேளைகளிலே நாம் வெளியூர் பிரயாணம் செல்கிறோம். ஒரு வாகனத்திலே பயணிக்கிறோம். அங்கே ஒருவரிடத்திலே இந்த ஊருக்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்று கேட்கிறோம். அவர் சொல்கிறார், நானும் அதே ஊர்தான், என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், உங்களை நான் அங்கே அழைத்துச் செல்லுகிறேன் என்று சொல்லி அடுத்து எவரிடத்திலும் விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் நம்மை அந்த ஊருக்கு இட்டு சென்று விட்டு விடுகிறார். நீங்கள் தேடி வந்த முகவரி அதோ அங்கே இருக்கிறது, சென்று வாருங்கள் என்று நம்மை அனுப்பிவிடுவதும் உண்டு. இதுதான் உதவி. இந்த உதவியைத்தான் குருமார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உதவியை சரியாக புரிந்து கொண்டு விட்டவர்கள் தான் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்கிற நிலைகளை நோக்கி பயணிப்பது சுலபமான ஒன்றாக இருக்கும். தங்கிய சாரூபம் தான் எட்டாம் யோகமாம், தங்கும் சன்மார்க்கம் தனில் அன்றி கைகூடா, அங்கத்து உடல் சித்தி சாதனர் ஆகவர் இங்கு இவராக இழிவற்ற யோகமே. யோகம் இழிவற்ற யோகமாக மாற வேண்டும் என்றால் சன்மார்க்கம் சார்ந்து பயணிக்க வேண்டும். சன்மார்க்கம் என்பது எது? எம்பெருமானை சென்று சேருவதற்கான நேரடியான பாதையை காட்டிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தை சரியாக புரிந்து பயணிக்க வேண்டும். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கு மார்க்கங்களை கடந்துதான் நான் சன்மார்க்கத்திற்கு வருவேன் என்று காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தன்னுடைய சித்த வேதத்திலே தான் காட்டிக் கொடுத்த சித்த வித்தையிலே நேரடியாக சன்மார்க்கத்தை சென்று சேருவதற்கான பாதையை காட்டிக் கொடுத்து விட்டார். அதற்கு சுவாமி சொன்ன விளக்கம், காலம் மிகவும் குறைவாக இருக்கிறது, மரணம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது, யுகத்திலே மிகப்பெரிய பிரளயங்கள், பிரச்சனைகள் வரப்போகின்றன, சாதாரண மக்கள் துன்பங்களை அதிகமாக சந்திக்கப் போகிறார்கள், நல்லவர்கள் நலம் வாழக்கூடிய சூழல் இந்த உலகிலே இல்லாது போகப் போகிறது. எனவே என் மக்களே, வேக வேகமாக வாருங்கள், காத்திருப்பதற்கு இப்போது நேரமில்லை. சாலோகம், சாமீபம், சாரூபத்தை எல்லாம் தாண்டி சாயுச்சியத்தை அடைவதற்கான பாதையை நான் காட்டிக் கொடுக்கிறேன்.
தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம் எல்லாவற்றையும் விட்டுவிடுங்கள், சன்மார்க்கத்தை காட்டிக் கொடுக்கிறேன் என்று நேரடியாக ஞானத்திற்கான பாதையை காட்டிக் கொடுத்தார். இந்த பாதை இழிவற்ற பாதை. இங்கு இவர் சொல்லிக் கொடுத்த பாதை இழிவற்ற பாதை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் காட்டிக் கொடுக்கப்பட்ட இந்த பாதை இருக்கிறதே, இந்த பாதைதான் உண்மையான சன்மார்க்க பாதை. இந்த பாதையை புரிந்து கொள்ளுங்கள். ஞானபிதா போன்ற குருமார்களை கரம் பற்றி கொள்ளுங்கள். உங்களை அவர்கள் பக்குவமாக அந்த இடத்தை நோக்கி அழைத்துச் செல்வார்கள் என்று திருமூலர் திருமந்திரத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சைல லோகத்தை சார்ந்த பொழுதே சைலம் அதாகும் சராசரம் போல பயிலும் குருவின் பதி புக்க போதே கைலை இறைவன் கதிர்வடிவு ஆமே. பயிலும் குருவின் பதி புக்க போதே கைலை இறைவன் கதிர்வடிவாகும். எப்பொழுது நீங்கள் உங்களுடைய குருமார்களின் கரம் பற்றி அவர்கள் அழைத்துச் சென்ற பாதையிலே பயணத்தை தொடங்குகிறீர்களோ அப்பொழுதே இறைவனின் தரிசனத்தை காண்பதற்கான கடவுச்சீட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்டாகிவிட்டது. சைலலோகம் மிகவும் மேன்மையான உலகம். அது கைலாயம் என்றோ வைகுண்டம் என்றோ பிரம்மலோகம் என்றோ சத்தியலோகம் என்றோ எப்படி வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள். மேன்மையான உலகம். அந்த மேன்மையான உலகத்தை சென்று சேருவதற்கான கடவுச்சீட்டு உங்களுக்கு எப்போது கிடைக்கிறது? உத்தம குருவின் கரங்களை பற்றி பயணிக்கும் போதுதான் கிடைக்கிறது. உத்தம சத்குருமார்களின் உபயோகம்தான் இந்த மாதிரியான பயிற்சிக்கு நமக்கு வழிகாட்டுகிறது. அதுதான் மேன்மையான நிலையை நமக்கு கொடுக்கக்கூடியது. மிகப்பெரிய பிரகாசம் பொருந்தியதாக இருக்கக்கூடிய மேருமலை போன்ற கைலை மலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை சென்று சேர வேண்டும் என்றால் குருமார்கள் உதவியோடு அவர்கள் கரம் பற்றியபடியாக பயணிக்க வேண்டும். பொதுவாக நாம் ஒருவரை சந்திக்கப் போகிறோம். அவரை நமக்கு இதற்கு முன்பின் தெரியாது. அவரை சந்திக்க போன போது நம்மை உதாசீனப்படுத்தி அனுப்பிவிடக்கூடும், சந்திக்க இயலாது என்று சொல்லவும் கூடும். அதே வேளையிலே அவரை நன்கு தெரிந்திருந்த, அவருக்கு நன்கு பழக்கமான அல்லது அவருக்கே பெரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் நம்மை கரம் பற்றி அழைத்துச் செல்லுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் சுலபமாக நாம் சந்திக்கச் சென்ற நபரிடம் இவர் என்னுடைய நண்பர், என்னுடைய தோழர், என்னுடைய சிஷ்யர் என்று சொல்லி அறிமுகப்படுத்தி இவருக்கு தேவையானதை ஆவண செய்து கொடுங்கள் என்று சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சொல்லும் போது நம்முடைய காரியம் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் இனிமையாக நிறைவேறும். இதை அனுபவத்திலே பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். இதையெல்லாம் நன்கு தெரிந்திருந்தும் கூட குருமார்களை புறக்கணித்து மனம் போன போக்கில் நானே எல்லாவற்றையும் சாதித்துக் கொள்வேன் என்று கருதுவது மடமையல்லவா? சிந்தித்து பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.